Western Ghats Herbals.
குழந்தைங்க வளரணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்கும்போது அவங்க வந்து ரொம்ப தாய் தகப்பன் குள்ளமாக இருக்கும், நாங்கள் தான் குள்ளம், எங்கள் புள்ள கொஞ்சம் வளரணுமே அப்படின்றாங்க. ஏம்மா இதுக்கு முன்னாடி எதுவும் மருந்து கொடுக்கலையா அப்படின்னு அவங்கள கேட்கும்போது, நாங்கள் நிறைய மருத்துவமனைக்கு போனோம், நிறைய மருந்துகளை வாங்கி கொடுத்தோம், அவங்க நிறைய டானிக்கெல்லாம் கொடுத்தாங்க. குழந்தை இப்படி வளர்றதை விட்டு இப்படி குண்டாக வளர ஆரம்பிச்சிருச்சு. குழந்தை உயரம் போல் குண்டு அடிக்கிறதை தவிர உயரம் வளரவே இல்லை. நாங்கள் என்னென்ன மருந்து எந்தெந்த நாட்டிலேருந்து மருந்தை கொண்டு வந்து கொடுத்தாலும் அந்த வளர்ச்சியே கிடைக்கல. எங்களுக்கு வளர்ச்சி வேணும், அதனால தான் உங்களை தேடி வந்தோன்னாங்க. அதுக்கு ஒரு சிறந்த மருந்து நம்மதில் இந்த பனை மரம் பார்த்திங்கன்னா வளர்ச்சியான மரம். இது வந்து என்றைக்குமே குட்டையாக இருக்காது. இந்த மரத்தினுடைய ஜீன்னு சொல்லுவாங்க. அந்த ஜீன் வந்து நமக்கு வரணும்னா அது பனை வெல்லத்தில் தான் நமக்கு கிடைக்கும். பனம் பால், அது அந்த பாலை காய்ச்சி எடுத்ததால் அந்த பனை வெல்லத்தில் தான் நமக்கு கிடைக்கும். இதோடு சேர்த்து நாட்டு வாழைப்பழம், மலைப்பழம்னு சொல்லுவோம். அந்த நாட்டு வாழைப்பழம், கொஞ்சம் விளக்கெண்ணெய், இதெல்லாம் விட்டு நல்லா குழச்சி அதை வந்து கொஞ்சம் சீரகம் கலந்து அந்த குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா குழந்தைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிரும்.
மூலிகைகளை கொண்டு மருந்து தயாரிக்கும் முறை.
தேவையான மூலப்பொருட்கள் இதில் உள்ளது. இது ஆங்கூர் திராட்சை, தேக்கிலை, இதில் வந்து தேக்கிலை வந்து இளந்தளிர், இது ரெண்டும் ஒன்றாக நன்றாக அரைக்கவும். அரைத்து இதனுடன் நாட்டு கருப்பட்டியை சேர்க்கணும். இதை நல்லா அரைச்சி எடுத்தோம்னா அது பிசுபிசுப்பு தன்மையாக இருக்கும். அதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறோம். இதோடு சேர்ந்து நாட்டு மலைப்பழம் ஒரு பழத்தில் பாதி சேர்த்தா போதுமானது. இதோடு சேர்த்து ஆமணக்கு நெய் நன்றாக குழப்பி இதை குழந்தைக்கு ஒரு வேளைக்கு உணவாக கொடுக்கவும். தினந்தோறும் இது மாதிரி கொடுத்துட்டு வந்தால் குழந்தையினுடைய வளர்ச்சி அதிகரிக்கும், நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
Western Ghats Herbals. For contact, email organic hundred dot in at gmail dot com. Website w w w dot organic hundred dot in. Facebook dot com by organic hundred dot in.
Phone number double zero nine one four five two two three two three five three five.